நாற்பத்தி ஆறு வினாடிகள் பதினாலு அலறல்கள். இது வந்து கருப்பு இலக்கியம் சார்ந்த, கருப்பு இலக்கியம்னு சொல்லப்படுவது அதோடு சேர்ந்து ஒரு தன் வரலாறு குறிப்பாக இருக்கலாம், அதே நேரத்தில் வந்து ஒரு ஒரு டெ டெய்லி குறிப்பாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு ஆவணமாக இருக்கலாம், எல்லாம் சேர்ந்து தான் கருப்பு இலக்கியம்னு சொல்லப்படுது. அதனால் இதில் வந்து இந்த புத்தகம் முழுக்க முழுக்க வந்து கட்டுரைகளால் நிரம்பியது. அதுவும் வந்து தலைவர்கள் பற்றியான, கருப்பின தலைவர்கள் பற்றியானது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பயணக்கட்டுரை இருக்கிறது, பயணக்கட்டுரை இரண்டு பயணக்கட்டுரைகள் இருக்கிறது. அப்புறம் வந்து கருப்பின போராட்ட வரலாறு, இந்த மாதிரி மொத்தம் பன்னிரெண்டு கட்டுரைகள், பதினொன்று ப்ளஸ் ஒன்று, பதி மொத்தம் பதினோரு முழு கட்டுரைகள், ஒரு ஒரு பதிவு ஒன்று, இதெல்லாம் சேர்ந்தது. மொத்தம் இதில் பி ஏ கிருஷ்ணன், பிரவாகா, திருநாவுக்கரசு, ஜெயகரன், இந்த மாதிரி ஒரு பன்னிரெண்டு பேரோட எழுதிய கட்டுரைகள் எல்லாத்தையும் உ முத்துப்பாண்டி அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார். இந்த இந்த தொகுப்பு வந்து எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னா, இதில் வந்து நம்ம ஆன்கோயிங் டிபேட் அப்படின்னு சொல்லப்படுற சாதி குறித்தான டிபேட்டாக இருக்கலாம், கருப்பின தொடர்பான டிபேட்டாக இருக்கலாம், இது எல்லாத்தையும் வந்து காலச்சுவடு வெவ்வேறு காலகட்டத்தில் பேசின காலச்சுவடு இதழில் பேசப்பட்டதை மொத்தமாக ஒருங்கே படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த தொகுப்பில் நமக்கு கிடைக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வெவ்வேறு காலகட்டத்தில் வெளியான கட்டுரைகளை இந்த ஒரு தொகுப்பு வந்து முழுமையாக நமக்கு தருகிறது. இது வந்து ஒரு ஒரு முழுமையான ஒரு வடிவத்தில் ஒரு அங்கங்கே சிதறி கிடைக்கிற கட்டுரைகளை தொகுக்கும் பொழுது ஒரு முழுமையான வடிவம் கிடைக்கும். எதுல எது இதெல்லாம் ஒரு முழுமையாக நமக்கு தெரியுதுன்னா, கருப்பினம் பற்றியான ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் பற்றியான ஒரு பின்பத்தை, அவர்களுடைய சமூக அரசியல் சூழல் எவ்வாறு இருக்கிறது அப்படின்ற ஒன்று. அதுக்கப்புறம் சாதி குறித்தான மூன்று முக்கியமான கட்டுரைகள் இருக்கிறது. சாதினா இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதி இல்லை, உலகத்தில் ம வெவ்வேறு பகுதிகளில் சாதி எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு, அது இந்திய ஆர்ஜின் இல்லை. கருப்பினத்தை கருப்பின ஆஹ் கருப்பினர்களை எவ்வாறு வந்து அமெரிக்கர்கள் ஆஹ் எவ்வாறு பாகுபாடு பார்க்கிறார்கள் என்பதை சாதியின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஒரு கட்டுரை ஒன்று இருக்கிறது. ஆப்பிரிக்காவில் பூர்வக்குடிகள் மத்தியில் அவர்கள் எவ்வாறு சாதியாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு இது வந்து புது அணுகுமுறையை இந்த இந்த நூல் நமக்கு சாதி குறித்தான ஒரு புது அணுகுமுறை நமக்கு தரலாம். ஏன்னா ஆஹ் ஒரு இனம் அப்படின்னா என்ன, சாதி என்ன, இந்த மாதிரியான டிபேட்டை வந்து இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுரை வந்து விரிவாக சொல்லுது. அதாவது இனம் அப்படின்றது வந்து ஒரு தோலை போலவும் சாதி என்பது எலும்பை போலவும் நமக்கு காட்சியளிக்கக்கூடியது அப்படின்ற ஒரு ஒரு புது அப்ரோச் வந்து நமக்கு இந்த கட்டுரைகள் வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் வந்து முதல் கட்டுரை வந்து பி ஏ கிருஷ்ணனோட ஒரு கட்டுரை இருக்கு, கேத்ரினா புயல். ஒரு கேத்ரினா புயல் அப்படின்றது ஒரு தற்செயலான ஒரு நிகழ்வு, அது வந்து திட்டமிட்டு யாரால் நிகழ்த்தப்பட்டதில்லை, இயற்கையின் கோரத்தாண்டவம். இப்படியான ஒரு நிகழ்வு, ஒரு பெரிய ஒரு பெரிய புயல், அதன் வழி அதன் வழியாக கிடைக்கிற பெரிய மழை, இது வந்து யாரை முதலில் அதிகமாக பாதிக்கிறது?
ஒவ்வொரு இது வந்து அமெரிக்கா, இது அமெரிக்காவை தாக்கிய மிகப்பெரிய ஒரு புயல். இப்போ அங்கேயும் கருப்பினத்தவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார். ஏன்? தாழ்நிலங்களில் அவர்கள் தான் இருக்கிறார்கள். இன்னைக்கும் வந்து மதுரையில பெரிய மலை, யார் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்? தாழ்நிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இப்போ இந்த உலகம் முழுக்க ஒரு தற்செயல் நிகழ்வில் கூட, திட்டமிட்ட நிகழ்வு இல்லை, ஒரு தற்செயல் நிகழ்வில் கூட அதிகமாக யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் விளிம்பு நிலை மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இதை வந்து சொல்றதுக்கான ஒரு ஒரு விரிவான கட்டுரையை வந்து பி ஏ கிருஷ்ணன் அவர் சொல்லியிருக்கார். அப்புறம் வந்து பிரபாகரன் வந்து ஆப்பிரிக்க சாதி முறை குறித்து ஒரு ஒரு விரிவான கட்டுரை ஒன்று. அதாவது சாதி குறித்தான நம்மளுடைய ப்ரிஜுடியஸாக நம்ம சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட அறிவு என்ன இருக்குன்னா, வர்ணாசிரமத்தில் இருந்து சாதி வந்ததுன்ற ஒரு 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 அப்ரோச் ஒன்று இருக்கு. இது வெகு காலமாக நாம் கேட்டு வந்திருக்கிறோம். வெவ்வேறு ஆந்த்ரபாலஜிக்கல் சோசியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல சாதி குறித்தான வெவ்வேறு ஆய்வுகள் இருக்கு. அதுல வந்து பொதுவாக நன்கு அறியப்பட்ட ஒன்று வந்து ஆஹ் ஆரியர்கள் வருகைக்கு பின்பாக இங்கு சாதி வந்து நிலை பெற்றது அப்படின்னு. ஸோ இந்த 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 ஒரு வாதத்தை மறு பரிசீலனை செய்வதாக இந்த கட்டுரை இருக்கு. இது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய, இல்லை தீவிர விசாரிக்க வேண்டிய நிறைய சாத்தியங்களை இந்த கட்டுரை கொடுக்குது. ஆதாரங்களோடு ஆப்பிரிக்காவில் எவ்வாறு சாதி முறை இருக்கிறதுன்னு சொல்லுது. அதாவது இந்தியாவிலிருந்து அந்த ஆப்பிரிக்காவுக்கு சாதி போல ஆப்பிரிக்காவில் உள்ள பூர்வக்குடி மக்களிடம் சாதி முறை எவ்வாறு இருக்கிறது, முழுக்க முழுக்க சாதி முறை, இது இனம்னு இப்படி குழப்பம் இல்லை, சாதி அப்படின்ற வார்த்தையை தெளிவாக பயன்படுத்தி சாதி எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது மூணு ஆஹ் செனகல்ல எப்படி இருக்கு, நைஜீரியால எப்படி இருக்கு, ருவாண்டா, இந்த மாதிரி வெவ்வேறு நாடுகள்ல, அந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய வெவ்வேறு நாடுகள்ல சாதி போன்ற அமைப்பு, தீண்டாமை, அதுக்கப்புறம் தூய்மைப்படுத்தும் சடங்கு, இந்த மாதிரி இந்தியாவில் சாதி தீண்டாமை குறித்தான என்ன வெவ்வேறு வடிவங்கள்ல சாதி எப்படி இருக்குமோ அது எல்லாத்தையும் பரிசோதிக்கக்கூடிய, அது எல்லாத்தையும் ஒருங்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பிரமாதமான கட்டுரை வந்து இதுல இந்த இரண்டாவது கட்டுரை. அடுத்து வந்து ஒபாமா பற்றி மூன்று கட்டுரைகள். ஒபாமா வந்து ஆல்ரெடி அந்த நூலில் வந்தது போலவே இதுல வந்து ஒபாமா பற்றி மூன்று கட்டுரைகள். ஒபாமாவுடைய வெற்றி எந்த அளவுக்கு முக்கியமானது, அவர் உண்மையிலேயே வந்து எப்படியான பிரதமராக இல்லை எப்படியான ஜனாதிபதியாக அமெரிக்காவில் இருக்க போகிறார் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஒபாமாவோட ரெட்டாரிக்ஸ் பற்றி நமக்கு வந்து இங்கே இது யார் ரெட்டாரிக்ஸ் பற்றியான இது யார் எழுதியிருக்காரு அப்படின்னா பெர்னார்ட் பேட் எழுதியிருக்காரு. அது வந்து அதோட தமிழாக்கத்தை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பெர்னார்ட் பேட் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரெட்டாரிக்ஸ் அறிஞர். அவர் வந்து ஒரு சொல்லாட்சி திறன்னு சொல்லுவோம் தமிழில். தமிழில் வந்து ரெட்டாரிக்ஸ் பற்றியான விரிவான நூல்கள் வந்து நம்மகிட்ட இல்லை. அவர் வந்து தமிழ் ரெட்டாரிக்ஸ் பற்றி ஆய்வு ஆய்வு செஞ்சிருக்காரு. அவர் வந்து ஒபாமாவோட ரெட்டாரிக்ஸ் பற்றி ஒரு இது செஞ்சிருக்காரு. ஒபாமாவுடைய பேச்சை தொடர்பான ஒரு ஒரு கட்டுரை இங்கே வழங்கியிருக்காரு. ஒபாமா வந்து லூ மார்ட்டின் லூதர் கிங்கோட மலை பிரசங்கத்தை எவ்வாறு நினைவுபடுத்தும் வகையில் பேசுகிறார், அவரோட பேச்சு எப்படி இருக்குன்னு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு விரிவான கட்டுரை இருக்கு. மற்ற இரண்டு கட்டுரைகளும் ஒபாமா என்ற பின்பம் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டது, ஒபாமா என்ற பின்பம் எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றத பத்தி அவரை வந்து சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கருப்பு தோல் போற்றிய வெள்ளையர் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது அவர் வந்து கருப்பின தலைவர்னு ஏத்துக்கிறதுக்கு ஆஹ் அவர் வந்து ஒரு தனிநபருக்கு உண்டான எல்லா ஒழுக்கமும் ஆஹ் எல்லா நாகரிகமும் தெரிந்தவராக இருந்தாலும் ஒரு தலைவர் அப்படின்னு வந்தா அவர் வந்து வெள்ளையின தலைவரை போலத்தான் இருந்திருக்கிறார். அவர் செயல்பாடுகள் எல்லாமே மற்ற ஜனாதிபதிகளுக்கு ம குறை மொத்த எதுவும் குறைவில்லாத அளவு அதே அதாவது குறைந்த துன்பம் அப்படின்ற மாதிரியான செயல்பாடுகளை வந்து ஒபாமா வைத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரியான கட்டுரைகள் வந்து ஒரு மூன்று கட்டுரைகள், விரிவான ஒரு கட்டுரைகள் இருக்கு. அது இல்லாம ஆஹ் பயண கட்டுரை ஒன்று இருக்கு. ரொபன் தீவுல, அதாவது நெல்சன் மண்டேலா சிறை வைக்கப்பட்டிருந்த ரொபன் தீவுக்கு சென்ற அந்த பயண அனுபவத்தை வந்து ஒரு கட்டுரையாக வந்திருக்கார். மண்டேலாவின் வாழ்க்கை வரலாறு முழுக்கவும் அந்த ஒரு கட்டுரையிலேயே நமக்கு ஒரு ஒரு அங்கங்க ஹிண்டா தெரிஞ்சிடும் நமக்கு. ஓ, மண்டேலாவின் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது, அவரோட போராட்டம் வரி அந்த இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். இது இல்லாம ச ஜமைக்காவில் ஒரு இன்னொரு பயண கட்டுரை வந்து ஜமைக்கா சச்சிதானந்த சுகிர்தாவோட ஒரு கட்டுரை ஒன்று இருக்கிறது. அது வந்து ஜமைக்காவுக்கும் அதாவது வெஸ்ட் இண்டீஸ் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் கிரிக்கெட்டுக்கும் உள்ள தொடர்பு, அது எப்படி வந்து அவங்களுடைய அடையாளமாக மாறி இருக்கிறது, அது அதை பற்றியான ஒரு அனுபவ கட்டுரை இது வந்து. அதுக்கப்புறம் இந்த தலைப்பில் உள்ள எட்டு நிமிடங்கள் நாற்பத்தி ஆறு வினாடிகள் பதினாறு ஆற்றல் அலறல்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை ஒன்று இருக்கு. இது வந்து ஒரு கவிதையை போல தெரிந்தாலும் இது வந்து ஆஹ் அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு நபர் தன் சொந்த காவலர் சொந்த நாட்டின் காவலராலே கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டது. அந்த அந்த கழுத்து நெரிக்கப்பட்ட அந்த நிமிடங்களை வந்து இது சொல்லியிருக்கு. அவர் வந்து கருப்பினத்தவர் என்ற ஒரே காரணத்தினால் அவர் வந்து எட்டு நிமிடங்கள் நாற்பத்தி ஆறு வினாடிகள் கழுத்து நெறிப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் பதினாறு முறை எனக்கு மூச்சு விட முடியல என்று க கத்துறார். இது இந்த இதுதான் பிளாக் லிவ்ஸ் மேட்டர்ன்ற பெரிய போராட்டத்துக்கு வந்து பெரிய பெரிய போராட்டத்துக்கு தொடக்கமாக இருக்குது. ஸோ இந்த இந்த கட்டுரை வந்து அந்த போராட்டம் எவ்வாறு நடந்தது, அது அது தொடர்பான நிறைய விஷயங்களை வந்து அலசி நமக்கு சொல்லுது. இது இல்லாம அமெரிக்காவில் தீண்டத்தகாதவன்னு ஒரு கட்டுரை. கருப்பின ஆஹ் கருப்பினத்தை கருப்பினத்தவரை அமெரிக்காவில் நடத்துவதை அனலைஸ் பண்றதுக்கு ஒரு புது மெத்தடாலஜியை அவங்க வந்து எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னா சாதியிலேருந்து எடுக்கிறாங்க. இந்தியாவில் சாதியை எவ்வாறு நீங்கள் நம் பயன்படுத்திக்கிறோமோ, சாதி எவ்வாறு இங்கே புழக்கத்தில் உள்ளதோ அந்த அந்த இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம கருப்பினத்தை எவ்வாறு அமெரிக்கா நடத்துகிறது என்பதை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு விரிவான ஒரு கட்டுரை இருக்கு. இதுவும் சாதி குறித்தான நம் பார்வையை வந்து மாற்று. ஏன்னா அது மூன்று விதமான சாதி அமைப்பை சொல்லுது. ஒன்று நாஜி ஜெர்மனியில் ஆஹ் யூதர்களை எவ்வாறு வந்து ஜெர்மானியர்கள் வந்து ஆஹ் ஹிட்லர் தலைமையிலான ஜெர்மானியர்கள் எவ்வாறு வந்து ஆஹ் சாதி அடக்குமுறை செய்தார் சாதி அடக்குமுறை செய்தார்கள்னு சொல்லுது. அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதி முறை, அதுக்கப்புறம் ஐக்கிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சாதி அமைப்பு சாதி அமைப்பு அப்படின்னு சொல்லுது. இனம் அப்படின்னு நம்ம இவ்வளவு நாள் சொல்ல பொதுவாக நம்பப்பட்டிருந்ததை இவங்க வந்து ஒரு சாதின்ற வார்த்தையின் வழியாக அவங்க வந்து நரேட் பண்ணுவாங்க. அப்படின்னா புரிஞ்சுக்க முடியுது இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இனத்துவேஷத்தை அவ்வாறு தான் புரிஞ்சுக்க முடிகிறது அப்படின்னு. இறுதியா வந்து ஒரு இன்னொரு கட்டுரை இருக்கு, காந்தி உருவான விதம். அதாவது பிளாக் லிவ்ஸ் மேட்டர் அந்த தொடர்பான போராட்டங்களின் போது வெவ்வேறு ஆஹ் கருப்பினத்தை கற்பிணம் சார்ந்து ஆங்கிலேயர்கள் வந்து எவ்வாறு கற்பிணத்தை அடிமையாக கொண்டு போனார்களோ அதுக்கு அதுக்கு பயன்பட்ட தலைவர்கள் அவருடைய சிலைகள்லாம் நொறுக்கப்பட்ட போது காந்தியின் சிலையை நொறுக்கலாமா வேணாமான்னு ஒரு பெரிய அங்கே ஒரு பெரிய பேச்சு வரும், காந்தியின் மீது விமர்சனம் வரும். அதுக்கு பதில் சொல்லும் விதமாக ஒரு கட்டுரை. காந்தியை வந்து தென்னாப்பிரிக்காவில் காந்தி அவருடைய காலகட்டம், அதாவது அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலு வரைக்கும் தென்னாப்பிரிக்காவில் இருக்கார். அந்த காலகட்டத்தில் அவர் கருப்பினத்திற்காக என்ன செய்தார்? அவர் வந்து ஒரு அங்கேயே வந்து இந்தியன் ஒப்பீனியன் ஒரு பத்திரிகை நடத்துறாரு. அதுல வந்து கருப்பினம் தொடர்பான அரசியல், அது தொடர்பான ஆஹ் சமூக பிரச்சனைகளை எவ்வாறு கையாண்டார், அது அது தொடர்பான ஒரு விரிவான ஒரு கட்டுரை வந்து இருக்கிறது. அதாவது ஒரு will to ட்ரூத்னு சொல்லி ஒரு ஃபூக்கோட ஒரு இது இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மை அறிய அறிவதற்கான எத்தனிப்பு அப்படின்னு ஒன்று. அது வந்து உண்மை எப்படி எப்படின்னா வெளிப்படும் அப்படின்னா ஒரு ஈவெண்ட்ல வெளிப்படலாம். இந்த மாதிரி அவர் சொல்லும்போது இன்னொன்று என்னன்னா, சயின்ஸ் வந்து ஒரு உண்மையை வந்து ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த ட்ரையலுக்கு அப்புறம் அது தோல்வி அடைஞ்சா அதை வந்து ஓரமாக வச்சுட்டு அடுத்தது கொண்டு வரும். இப்போ வந்து ஆட்டம் மாடல் பற்றி நமக்கு தெரியும். ஜேஜே தாம்சன் ஆட்டம் மாடல் இருக்குது, அது தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி வந்து ரூதர்ஃபோர்டு ஆட்டம் மாடல். இந்த மாதிரி வந்து நமக்கு ஜேஜே தாம்சன் ஆட்டம் மாடல் நம்ம படிச்சுட்டு இருக்கோம், ரூதர்ஃபோர்டு ஆட்டம் மாடல் நமக்கு இங்கே இருக்குது, அப்புறம் வந்து போர் மாடலும் இருக்குது. எதுக்காக அதை வந்து நம்ம படிக்கணும்? ஒன்றுக்கு அப்புறம் இன்னொன்று, அது அடுத்தடுத்த ட்ரூத்தை நோக்கி நகர்ற இந்த பாத்து இருக்குல்ல, இதை வந்து நம்ம சோசியல் சயின்ஸ்லேயோ ஹியூமானிட்டிஸ்லேயோ நம்ம வந்து முழுமையாக அணுகப்படுறதே இல்லை. ஏற்கனவே இருக்கிறத வந்து முழுக்க மறுக்கிறது, அதை முழுக்கணும், அதை வந்து முழுக்க தவறுன்னு நிராகரிக்கிற பழக்கம் வந்து ஹியூமானிட்டிஸில் சோசியல் சயின்ஸில் வந்து இருக்கு. அப்படி வந்து காந்தி பொத்தாம் பொதுவாக நிராகரிக்க முடியாது. காந்தி வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த அந்த சூழல்ல அந்த காலகட்டத்தில் வைத்து பார்க்கப்பட வேண்டிய நபர் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விரிவான ஒரு கட்டுரையை வந்து இந்த இதில் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பன்னெண்டு கட்டுரை, ப பதினோரு கட்டுரைகள், அதுக்கப்புறம் ஒரு பதிவு ஒன்று இருக்குது. மொத்தமாக வந்து இது ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பு, முக்கியமாக புது தகவல்கள் நிறைந்த ஒரு தொகுப்பு. அதை சாதி குறித்தான இந்த மூன்று கட்டுரைகள் முக்கியமானது. அதே மாதிரி ஒபாமா பற்றியான பின்பம் எவ்வாறு கட்டமைக்கப்படுது, ஒபாமாவுடைய ரெட்டாரிக்ஸ் பற்றியான ஆய்வு வந்து அது முக்கியமாக ஒரு முக்கியமான ஒரு அறிஞர் அவருடைய தமிழ் மொழிபெயர்ப்போட இது வந்து நமக்கு கிடைக்குது. இந்த தொகுப்பு வந்து இரண்டு தொகுப்புக்கும் முத்து முத்துப்பாண்டி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இது வந்து ஒரு முத்துப்பாண்டியன் ஆண்டு. ஏன்னா முத்துப்பாண்டி வந்து இந்த வருடம் தான் பிஹெச்டி முடிச்சு சப்மிட் பண்ணாரு. அப்புறம் வந்து அமெரிக்கன் கல்லூரியில் பணி பணி வாய்ப்பு பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் காலச்சுவடில் இரண்டு நூல்கள் வெளியாகிறது. அப்புறம் ஒரு கல்யாணம் முடிச்சாருன்னா பாடி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு முத்துப்பாண்டியன் ஆண்டு இது. முத்துப்பாண்டிக்கு வாழ்த்துக்கள்.